செலவாயிருக்கும்? மூவாயிரம் கோடி செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூடத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் குறைச்சி கூட சொல்லலாம். மூவாயிரம் கோடி கோடிக்கும் குறையாது, கூடத்தான் இருக்கும். இப்போ வந்து அந்த சபையினுடைய சூழ்நிலை எப்படி முடியும்னீங்கன்னா, அதனுடைய முடிவு வந்து டி மோகனுடைய கல்லறையாகத்தான் என்ன செய்யும், அந்த சபையினுடைய முடிவு இருக்கும். கடைசியில் டி மோகன் இறந்தோடனே அங்கே தான் என்ன செய்வாங்க, கல்லறை வைப்பாங்க. அப்புறம் அந்த கல்லறையை பார்த்து கும்பிடவும் செய்வாங்க. இப்போ என்எல்ஏஜி வந்து அந்த சபையில் எவ்வளோ பேர் உட்காரலாம்னா ஒரு லட்சம் பேர் உட்காரலாம். இப்போ எழுபதாயிரம் பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு லட்சம் பேர் உட்காரலாம். ரொம்ப ஞானமாக சிந்திச்சு பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் ஆரம்பிக்கப்பட்ட அப்போஸ்தலர், ஆதிகால அப்போஸ்தலர் சபை.